இது ஒரு வித்தியாசமான பறவை பாருங்க, எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுல ஏன் தேன் குறைஞ்ச சொல்லுங்க அப்ப தம்பி.
அது நாங்கள் பாவிக்கிறோம். அதை விட ஏன் சொல்லுங்க, இந்த சொப்பின் போட்டு கட்டி விட்டுருக்கு.
நாங்கள் போய் நிற்க தான் இந்த வதையெல்லாத்தையும் புழிஞ்சதுக்கு விட்டு அடைச்சி தந்தவை. ஆனால் இதில் குயிக்காக சுடுபட்டுரு. ஹீட் ஹீட் நிற்கும்.
வேகமாக சுடுவாங்க, கீட் நிற்கும். பாருங்க எப்படி இருக்கு ரொட்டி. வணக்கம் ராவுகளே, இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு காணொலி உண்டு. தானே. இன்றைக்கு வந்து முருங்கையில ரொட்டியும் பன்னிக்காட்டு தேனும் தான். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த தேனில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வந்து பின்னுக்கு காடு இருக்கிறபடியாக எங்களுக்கு வந்து ஒரிஜினல் தேன் வந்து வருமானே. நாங்கள் போய் வாங்கின இடத்துல எங்களோட கண்ணுக்கு முன்னாலே புழிஞ்சு தந்தவியல் 100க்கு 100% சொல்லுவோம் ஒரிஜினல் தேன். கூடுதலாக வந்து எல்லாருக்கும் வந்து இந்த ஒரிஜினல் தேன் கிடைக்கிற சந்தர்ப்பம் வந்து மிக மிக குறைவு. அப்போ நாங்கள் வந்து முருங்கையில ரொட்டியும் பன்னிக்காட்டு தேனும் தான் எங்களுடைய இரவு சாப்பாடு. இப்படியே வாங்க, எப்படி முருங்கையில ரொட்டி சொல்கிறோன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதை விட பாருங்க, இங்கே கூட பறவைகள் இருக்கு. இது ஒரு வித்தியாசமான பறவை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு எங்களோட கிராமத்து சமையலை நாங்கள் செய்து காட்ட போகிறது வந்து முருங்கையில ரொட்டியும் பன்னி காட்டு தேனும். இந்த வருஷமா புடி பிடிக்கலாம்.
தேனாண்டா சொல்லவே தேவையில்லைண்ணே,
ஓ, வன்னிலாம் நிறைய தேன் இருக்குது. அப்போ நாங்கள் அந்த தேனோட இந்த
ரொட்டியை சாப்பிட போகிறோம்.
முருங்கையில ரொட்டி அதுவும் வித்தியாசமாக இருக்கும்.
இந்த ரொட்டிலேயே வந்து ஸ்பெஷலாண்டா அந்த தேன் மட்டும்தான்.
அதுக்கு தேன் மட்டும்தானோ சூப்பராக இருக்கும். தேனோட பான் சாப்பிடணும், இன்னும் சுமையாக இருக்கும் அது.
தேனோட ரொட்டி சாப்பிடணும்.
அப்போ நாங்கள் இந்த ரொட்டி சுடுறதுக்கு 3 சுண்டு கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கிறோம்.
அதை விட தேனில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது.
இந்த தொண்டை அந்த அரிக்கிறது, மற்றது அந்த சில பேருக்கு குரல் வளத்துக்கு இந்த சங்கீதம் பாட்டு பாடுறாக்கள் எல்லாரும் தேன் குடிப்பினா.
ஓ,
மற்ற சளிக்கெல்லாம் நல்லா. நாங்கள் 3 சுண்டு மாவு எடுத்துட்டோம். இதோட தேங்காய் பூ தான் சேர்த்து கொள்ள போகிறோம். திரி வச்சிருக்கிறோம், சேர்த்து கொள்ளுவோம். இப்போ தேங்காய் பூவை மாவையும் இப்படியே கலந்து விடுவோம். நல்ல வடிவாக கலப்போம். முதல்ல நாங்கள் மாவெல்லாம் அரிச்சு தான் எடுத்தோம். நாங்கள் கடையில் வேண்டி நம்ம பக்கெட் மாவாக இருந்தாலும் நாங்களுக்கு அரிச்சு தான் அதை சாப்பாட்டுக்கு எடுக்கணும். இதோட நாங்கள் தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து கொள்ள போகிறோம்.
இதையும் நல்ல வடிவாக குழைப்போம். உப்பும் மா எல்லாத்தோடையும் சேரணும். அப்போ நல்லபடியாக குழைப்போம். இப்படியே இது இருக்கட்டும். நாங்கள் எங்களோட மரத்தில் போய் முருங்கையில பிடிங்கி கொண்டு வருவோம்.
ம். அது எங்கட வீட்டு முத்தத்துலாம் சொல்லணும். முத்தத்துக்கு பக்கத்துலேயே நிற்கிது பாருங்க.
ஓ, பெரிய மரமானன்றது குரங்குகள் எல்லாம் முருங்கையில சாப்பிட பாஞ்சு எல்லாம் முறிஞ்சு இப்போ அடியில இருந்து துளிர்த்து கொண்டு வந்திருக்குங்க.
ம்
நாங்கள் நல்ல குருத்திலையா பிடுங்கி எடுப்போம்.
ம் இருக்குது தானே குருத்தில். சின்ன கட்டில் பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு. குரங்கு கண்டுதோ
மரம் மொட்டை ஆயிரும்.
அப்படியே மரத்தை பிடிங்கொண்டே வரும் குரங்கு.
அப்படி இருந்தாலும் சாப்பிட்ருக்கீங்க குருத்தோல் ஒன்றையும் காணையில்.
ம். அதை விட இந்த கோழிகளும் விடாது. கீழே இருக்கிற இலைகள் அட்டி சாப்பிடக்கூடிய இலை முழுக்க சாப்பிட்ரும்.
இப்போ நாங்கள் தேவையான அளவு முருங்கையில பிடுங்கி எடுத்துட்டோம். இங்கே வேறு காணும் எங்களுக்கு.
காணுமே எங்களுக்கு. ம். இது ஒருக்கா கொண்டா கழுவி எடுக்கணும்.
ரொட்டிக்கு மா குழைக்க முதல்ல நாங்கள் தோசைக்கல்லை வைப்போம். ரொட்டிக்கல்லன்னு சொல்லலாம், தோசைக்கல்லன்னு சொல்லலாம். அதில் ஆனால் சின்ன ஒரு வெடிப்பு இருக்குது.
ம். இந்த நேரத்துக்கு வச்சா தான் ஹீட் ஆகும்.
பரவாயில்லை. ஓ, ஹீட் ஆகும். அப்போ
மண் சட்டி அல்லோ.
இது ஹீட்டாக நாங்கள் குழைக்க கணக்காக இருக்கும்.
ம்.
அப்போ இது ஹீட் ஆகட்டும், நாங்கள் மாவை குழைச்செடுப்போம். அங்கால தோசைக்கல்ல சூடாகட்டும். நாங்கள் முருங்கையிலேயே கழுவி எடுப்போம். ஏன்னா பூச்சிகள் புழுக்கள் எல்லாம் இருக்கும். அதால் நல்லபடியாக கழுவி எடுக்கணும். இப்போ கழுவி எடுத்துட்டோம். எப்படி இருக்கணும் பாருங்க. உதறி விட்டோம், தண்ணியெல்லாம் போயிட்டு. இனி நாங்கள் ஒரு ஒரு இலையாக உடைச்சு இந்த மாவுக்கு போடணும். ஏன்னா நெட்டுகளோட போடக்கூடாது. அப்போ நாங்கள் ஒரு ஒரு இலையாக தான் உடைச்சு போடணும். கொஞ்சம் மினைக்கட்ட வேலை தான், பரவாயில்லை, உடைச்சு போடுவோம்.
முருங்கையில் சாப்பிடாத ஆட்கள் இப்படி செய்து கொடுக்கலாம்.
நல்ல சத்து, இரும்பு சத்து இருக்குது முருங்கை இலையில.
ம். அதை விட நாங்கள் வீட்டில் வந்து வளமையாக ரொட்டி சுடுறோம் நாங்கள்.
ஓ,
அதோட வந்து முருங்கையில் ஏதாவது சாப்பிடக்கூடிய இல வகைகளை சேர்த்துக்கொள்ளலாம்.
இலையல் போட்டு இப்படி எல்லா முருங்கை இலையும் நாங்கள் உருவி போடுவோம். இப்போ முருங்கை இலையெல்லாம் எல்லாம் உருவி போட்டுட்டோம். இங்கே பாருங்க. இனி நாங்கள் அப்படியே குழைப்போம் சேர்த்து.
இந்த இதுக்கு ஒரு தண்டு போட்டு
அது ஒரு சில தண்டு அப்படி உருவி எடுக்க வந்து அதுதான் நான் பார்த்தேன்.
அது நான் உடைக்கான் விழுந்தது.
இப்போ நாங்கள் பச்சை தண்ணியால் இதுக்கு போட்டு குழைக்க போகிறோம்.
தேவையான அளவு தண்ணி விட்டு குழைச்செடுப்பேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைச்செடுக்கணும். நல்ல பருவத்துக்கு எடுக்கணும்.
அப்போ நல்ல பருவத்தை குழச்சி எடுப்போம் மாவு என்ன.
இப்போ நல்ல பருவத்தை குழைச்சி எடுத்துட்டேன். இதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து குழைச்சா இன்னும் அந்த ஒட்டாமல் சொர சொரப்புன்னு இல்லாமல் வரும், நல்லா வரும்.
அப்போ இன்றைக்கு இரவு சாப்பாடு வந்து முருங்கையில ரொட்டியும் பன்னி காட்டு தேனும்.
தேனும். இதை நாங்கள் ரொட்டி அளவாக ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுப்போம்.
இந்த நல்ல வடிவாக வந்து அந்த முருங்கையிலெல்லாம் சேர்ந்துருக்கணும் எல்லா மாவோடையும்.
ஓ, எல்லா உருண்டையோடையும் சேர்ந்துருக்கு.
இந்த மழையோட வந்து கச்சானெல்லாம் சாரி விட்டுருக்கு. மழை பெய்தபடியாக பரவாயில்லை.
நாங்கள் இப்போ அரிக்கை சட்டியில் புறத்திலாம் ரொட்டியை தட்டி எடுக்க போகிறோம். நல்ல வட்டமாக வரும் இல்லை? அப்போ இதுக்கு முதல்ல தேங்காய் எண்ணெயை பூசுவோம். அப்போ தான் எங்களுக்கு ஒட்டாமல் வரும்.
மற்றது வந்து வேகமாக தட்டி கொள்ளலாம் என்ன?
சுகம். எங்களை விட வட்டமாக தோசை சுடுறாடாருன்றதை பார்த்தா தம்பி தான் வட்டமாக சுடுவார். நான் எல்லாம் தோசையெல்லாம் ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்கு. எப்படி வட்டமாக வந்துச்சு.
ரொட்டிக்கல்லில் போடுவோம்.
இப்போ எங்களுக்கு தட்டு நல்லா சூடாகிட்டு இதுக்கு தேங்காய் எண்ணெய் பூச போகிறோம். அப்போ தான் எங்களுக்கு அந்த ரொட்டி தட்டில் கருகாம நல்ல பதத்துக்கு வரும், ஒட்டாமல் எடுக்கலாம். மண்சட்டி எல்லோ. இப்போ பாருங்க, ரொட்டியை போடுவோம். எப்படி வட்டமாக இருக்கு.
அங்கால ரொட்டி சுடுபடுது. இங்கே பாருங்க, எங்களோட வீட்டு செவ்வரத்தை எப்படி பூத்துருக்குன்னு.
அடுக்கு எத்தனை அடுக்கு இருக்கான்னு சொல்லுங்க பாப்போம்.
இது எண்ணெயில கஷ்டம் அடுக்கு செம்பரத்தை. அதே மாதிரி மேலேயும் பூத்துருக்கு. அந்த நோய், அந்த அழுக்கண்ணே நோயின்னு சொல்லுவோம் அது.
கிட்டத்தட்ட ரோசாப்பு மாதிரி இருக்கணே.
அப்படி அங்கால பாருங்க, ரோசா பூத்துருக்கு.
ஒரு 2-3 மரம் தான் நிற்கிது. ஆனால் ஒரு 10 பூ கிட்ட கிடக்கணே.
நல்ல பூ பூத்துருக்கு. நல்ல மழை பெய்தது தானே, நல்லா பூத்துருக்கு. இனி நல்லா பூக்கும். மாரி காலத்துக்கு, மாரி காலம் வரை நல்லா பூக்கும்.
அப்படியே இந்தியாவில் வந்து ஒரு செம்பருத்தி ஒன்று பூத்துருக்கு.
ஆனால் அது இந்த இன்றைக்கு இருக்க வெயில்ல இந்த இதழெல்லாம் வாடி கருகிட்டுது.
அதெல்லாம் பாடிட்டு
எப்படி நான் நிறைய பூக்கும் இது.
அதை விட இந்த ரோசாப்புன்ற கலர் தான் நல்லா இருக்கு.
இங்கே மல்லிகை பூத்துருக்கு தம்பி,
இந்தியாவில் வந்து மல்லிகைப்பூ.
மல்லிகை பூத்துருக்கு.
அதை விட மொட்டுகளும் இருக்கு. இங்கே பாருங்க.
நல்ல வாசம் அடிக்குது மல்லிகை. அப்படியே நாங்கள் ரொட்டியை பார்ப்போம், கருகிரும் பிறகு. இப்போ ரொட்டியை நாங்கள் மற்ற பக்கம் போடுவோம். எப்படி வந்திருக்கு? சூப்பராக வந்திருக்குல்ல? இங்கே இங்கே எங்களோட நாய்க்குட்டிகள் ரெண்டு பேரும் ரொட்டி சாப்பிட இப்படி இருக்கிறேன்.
ரொட்டி சாப்பிட வந்து நிற்கிறேன்.
கோழிகளுக்கு பின்னால தெரிஞ்சவே பீமாவும் வீராவும். சின்ன குட்டியே தானே, அந்த சின்ன கோழி குஞ்சுகளுக்கு பின்னால தெரியும் ஆக்கள் பிடிக்கிறதுக்கு.
விளையாட்டு.
வீரா.
அதை விட இரவில் ஒழும்பி நீங்கள் எத்தனை மணிக்கு கூப்பிட்டு பாருங்க, எங்கே என்றாலும் பாருங்கள், ஓடி ஓடி வருங்கள்.
ஓ நான் அங்கே பின்னுக்கு இந்த மாடுகள் அதில் பார்க்க போனால் என்னோடய வருவின மக்கள் முன்னாலேயும் பின்னாலேயும்.
அடுப்பு நல்லா எரியுது.
நல்லா எரிய விடக்கூடாது, கருகிரும். அங்கால அந்த ரொட்டி சுடுபடட்டும், நாங்கள் அடுத்த ரொட்டிக்கு தட்டுவோம்.
அதை விட கொஞ்சம் பெருசாக தட்டலாம். இடம் கிடாக்கு அதில் போடுறது.
சில பேருக்கு மொத்தமாக இருக்கணும் ரொட்டி, சில பேருக்கு மெல்லிசாக இருக்கணும்.
எனக்கு வந்து மொத்தமாக தான் இருக்கும்.
எல்லாம் கஷ்டம் தானே, என்ன செய்யறது?
அந்த ரொட்டியை வந்து ரெண்டாக உரிச்சா உரி போடணும்.
சரி, வட்டமாக தட்டியாச்சு. வட்டமாக தட்ட தெரியாதவங்க இப்படி ஒரு ஐடியாவை பயன்படுத்தலாம்.
அப்போ அந்த ரொட்டியை இறக்கும்.
இப்போ எங்களுக்கு இந்த ரொட்டி சுடுபட்டுருக்கு, நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு இறக்குவோமா? ஓகே, சுடுபட்டுட்டு அப்போ இதை இறக்கி வைப்போம்.
ஒவ்வொரு காலம் ரொட்டி சுடாக்க எண்ணெய் பூசணும்.
ஓ,
மண் சட்டி அல்லோ.
மண்சட்டியாக இருந்தாலும் சரி, மற்ற தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி பூசணும். அப்போ தான் ஒட்டுப்படாமல் எங்களுக்கு நல்லா வரும்.
ஆனால் இதில் குயிக்காக சுடுபட்டுரு. ஹீட், ஓ ஹீட் நிற்கும்.
வேகமாக சுடுவோம், கீட் நிற்கும். இப்படியே நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டு எடுப்போம்.
ம்.
பாருங்க எப்படி இருக்கு ரொட்டியாண்டு. அதை விட இந்த மண் சட்டியில் சுடக்க ஒரு கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. கலரும் நல்ல வாசமாயும் இருக்கு ரொட்டி.
அதோட நல்ல வாசமாயமோ.
அப்பா மாடவுக்க போ பாருங்க, ரெண்டு பேரும் ஓட்டத்தில் போயிடும்.
அங்க அப்படியாக்கள்.
அப்பா கூப்பிடவே இல்லை. அப்பா கண்டுட்டு இங்கே சாப்பாட்டை விட்டுட்டு அங்கே ஓடினோம்.
அதுதான் அப்பா போகும்போது அதே போயிடுறோம் போல. இப்போ நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம்.
என்ன ஒரு 2 ரொட்டியோ 3 ரொட்டி சுட கிடக்கு, அதை சுடுவோம். ஏனண்டா பொழுதுபடுது எங்களுக்கு.
ஓ, அப்போ இதை நாங்கள் இப்போ காட்டு தேனோட சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
அதை விட இஞ்சால பாருங்க பொருள் இருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதில் ஏன் தேன் குறைஞ்ச சொல்லுங்க பாப்போம் தம்பி.
அது நாங்கள் பாவிக்கிறோம். அதை விட ஏன் சொல்லுங்க, இந்த சொப்பின் போட்டு கட்டி விட்டுருக்கு.
ம்.
தேன் வந்து நிறைய நாளைக்கு இருக்காது. போத்துல இறுக்கி மூடி வச்சோம்னா வெடிக்கும்.
ஆ ஆ.
அதால் வந்து அந்த காற்று போகணும், அந்த அமுக்கம் வெளியேறணும்.
அவு அட
அதால் தான் அம்மா வந்து எல்லாத்தையும் சொப்பின் போட்டு கட்டி வச்சிருக்கிறா. இது நாங்கள் பாவிக்கிறது ரெண்டபடியாக பரவாயில்லை, மூடி போட்டு ஒவ்வொரு நாளும் திறந்து மூடுறோம் நாங்கள் தானே.
அட. ஆ, மூடி ஏனே. ஓ ஓ.
இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் திறந்து மூடினா அமுக்கம் வெளியேறி கொண்டிருக்கும்.
இருக்குமேனே.
அதால் அது வந்து எங்களுக்கு சாத்தியப்படாது ஒவ்வொரு நாளும் திறந்து மூடுறது. அதை விட சொப்பின் கட்டினா திறந்தே மூடதில்லை. மற்ற இது பிசுங்கான் போதில் போட்டு வச்ச மாட்டா தேனை நிறைய நாளைக்கு பாவிக்கலாம் வச்சு.
பாவிக்கலாமோ?
அதுவும் பாருங்க எப்படி.
ஒரிஜினல் தேன் என்ன?
அது எங்களுக்கு காடு பக்கத்தில் இருக்கிற வழியாக பரவாயில்லை.
ஓ,
உடனே உடனே தேன் பெறும் கேட்ட உடனே.
நாங்கள் போய் நிற்க தானே இந்த வதையெல்லாத்தையும் புளிஞ்சதுக்கு விட்டு அடைச்சி தந்தவை.
ஓ, ஏன்னா நான் கேட்டு நான் வீடியோ எடுக்கட்டோன்னு வேண்டாம்னு சொன்னேன். அவைகள் தொழில் செய்கிற வேலையில்லோ, அதால் அவையில் விரும்பல.
ம் ம்
எங்களோட காட்டு தேன் கிடைச்சதே பெரிய இதானே.
ம். உண்மையாக தான்.
இப்போ இதோட நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம். அப்புறம் என்ன வேட்டி ஆரம்பிப்போம். இப்போ வந்து எங்களுக்கு முருங்கையில் ரொட்டி வந்து ரெடி என்ன.
ரெடி.
அதோட பாருங்க, அது வந்து நாங்கள் அந்த பாவிக்கிற வழியாக இந்த தேனையை எடுத்து சாப்பிடுவோம் என்ன.
ஓ,
இப்போ தேனை வந்து ரொட்டிக்கு மேலே விடுவோம்.
வாவ்.
கணக்க விடாமல் அளவா விட்டு சாப்பிடுவோம். தேன் கிடக்குதா தேவையான தேன். புறம் என்ன எங்களோட வளமையாக செய்கிற செயற்பாட்டை செய்வோம்.
இரவு சாப்பாடு செமையாக தான் இருக்கு.
புறம் என்ன சொல்லவே தேவையில்லை. முருங்கையில ரொட்டி தரமாக தான் இருக்கு. முருங்கையில ரொட்டி
இலையெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இதையெல்லாம் வடிவாக சுடுபட்டுருக்கு ரொட்டியோட சேர்ந்து.
உங்களுக்கு நல்லா அவிஞ்சிருக்கும் என்ன?
இந்த முருங்கையில போட்டபடியாக வேறு ஒரு சுவை ஒன்று இருக்கு. நல்லா இருக்குது சுவை. நாங்கள் வளமையாக வெறும் அந்த ஒன்றும் போடாமல் சுடுவோம் ரொட்டி வீட்டில் சுடுற மாதிரி.
ஓ, தேங்காய் மட்டுமோ?
அதை விட தரமாக இருக்குது முருங்கையில ரொட்டி. அதை விட தேனுக்கும் அதை விட இந்த தேன் வந்து நிறைய நல்ல காரியங்கள் எல்லாத்துக்குமே இந்த தேன் எடுக்கிறவர்கள் கூடுதலாக மருத்துவ குணம்.
ம். அந்தந்த சீசன்ல தேன்.
ஆனால் என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்போம், எல்லா இடத்துலையும் நம்பி வாங்க மாட்டோம் தேன்.
ஓ, சீனி பானி.
தேன் வந்து சீனி பானியாக இதே மாதிரி தான் இருக்கும், தேன் மாதிரியா இருக்கும், ஆனால் சீனி பானியாக இருக்கும். ஆனால் இது வந்து எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு புழிஞ்சபடியா நான் உறுதிப்படுத்துவேன் நல்ல தேன்.
அது எப்படி எப்படி அந்த நல்ல தேனன்றதை எப்படி பார்க்கறது? தண்ணிக்க விட்டு பார்க்கலாம்.
தண்ணிக்க விட்டு பாப்பினோம், மற்ற அந்த பேப்பரில் விட்டு பாப்பினோம்.
ம்.
மற்ற நாங்களும் இந்த தேன்களோட அடிக்கடி புழங்குறபடியா எங்களுக்கு ஓரளவு தெரியும் தேனை பார்த்தோன்னே.
ம். ஓ, நல்ல தேன் எது, சீனி பானி அதுண்டு.
சாப்பிட சாப்பிட தேனுக்கு உண்மையாக நல்லா தான் இருக்கு. இப்படியான உங்களுக்கு தேன் வேணுமெண்டா எங்கள் இடத்துக்கு வாங்க, எத்தனை பத்து தேன்டாலும் எடுத்து தரோம்.
ஓ, அந்த சீசனுக்கு தான் எடுக்கலாம்.
ஆனால் கொஞ்சம் விலை கூட, ஒரிஜினல் தேன் தானே, கொஞ்சம் விலை கூட.
ஓ, விலை கூட. ம்.
அப்போ இப்போ எங்களுக்கு பொழுதுபோட்டு கொண்டு வரபடியாக நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம் என்ன.
ஓ,
மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம்.
நன்றி. பாய் பாய்.
அப்படியே வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னுக்கு இப்படி உங்களுக்கு காட்டு தேன் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் இப்படியான ரொட்டி சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்களுக்கு எப்படி இருக்காண்டு. போயிட்டு வரோம், பாய்.